நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழை எப்படி ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பனிரெண்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. தென்மேற்கு பருவமழை நாட்டிலே பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ந்து இருக்கிற நிலையில், அதாவது மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசோட பகுதி வரைக்கும் வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் ஒட்டுமொத்த தென் மாநிலங்கள் தொடங்கி இருக்கிற நிலையில் வட மாநிலங்களிலே தென்மேற்கு பருவமழை முன்னேற்றம் அடைந்து சென்று கொண்டிருக்கிறது. ஜூலை பதினைந்துக்குள், ஜூலை பத்துக்குள், பத்துலேருந்து பதினஞ்சுக்குள் ஒரு நாளில் அது பாகிஸ்தான் எல்லையோரத்தில் தொடக்கும். இதுதான் தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து நிலப்பகுதிகளில் தான் காற்று சுழற்சி நீடிக்கிறது. தென்மேற்கு பருவமழைக்கு முன்பு கூட கடற்பகுதியில் காற்று சுழற்சி நீடித்தது. இப்பொழுது நிலப்பகுதிக்கு மேலே காற்று சுழற்சி நீடித்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலையில், கணவாய் பகுதிகளில், கேரளா கர்நாடகாவோட பருவமழை பெய்யக்கூடிய பகுதிகளில் ஒரு தீவிரம் இல்லாமல் வெப்பசலன இடிமழை பொழிவு போல நாட்டிலே தரைப்பகுதிகளில், பாசன பகுதிகளில் இடிமழை பொழிவு பொழிந்து வருகிறது. தற்பொழுது தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கோவா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சி கிழக்கு நோக்கி நகர்ந்து கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டல சுழற்சியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. புதிய வளிமண்டல சுழற்சியும் வங்க கடலோரம், ஒடிசா, ஆந்திர கடலோரத்திற்கு மேலே உருவாகி இருக்கிறது. மியான்மர் தரைப்பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி, மியான்மர் முதல் தம் இந்தியாவோட கர்நாடகா வரைக்கும் மூன்று சுழற்சிகள் ஒன்று ஒன்றிணைந்து இணைப்பு சுழற்சியாக சுழன்று கொண்டிருக்கிறது. இதனால் இமயமலையிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றை கொண்டு வந்து உயரழுத்தம் ஈர்த்து உயரழுத்த சாரி உயரழுத்த குளிர்காற்றை குறைந்த அழுத்தம் ஈர்த்து தற்பொழுது வெப்பசலன இடிமழை பொழிவு போல இருகாற்று இணைவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. கடற்பகுதிகளில் நீடித்தால் கடல் நீராவியை கொண்டு வந்து கொடுக்கும். வளிமண்டலத்தில் தரைப்பகுதியில் நீடிக்கிற காரணத்தினால மாலை இரவு இடிமழை பொழிவை கோடை மழை பொழிவு போல கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை பதினாறாம் தேதி வரை தொடரும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி ஆந்திர கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுழற்சியோடு ஒன்றிணைந்து தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக சென்னைக்கு வரக்கூடிய பதினாறாம் தேதி வரைக்கும் தினசரி மாலை வந்து விட்டால், இரவு வந்து விட்டால் மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பிட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பெய்தாலும் நல்ல மழைப்பொழிவை சென்னைக்கு கொடுக்கும் பதினாறாம் தேதி வரைக்கும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும், குறிப்பாக கடலூர் மாவட்டத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய வட உள் மாவட்டங்கள் பகுதிகளில் ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களாம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி மாவட்டத்திற்கும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய பதினாறாம் தேதி வரைக்கும் தொடரும். கேரளாவிலே மேற்கு தொடர்ச்சி மலையில் சாரல் வரும். கணவாய் பகுதிகளில் வெயில் வந்ததும் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு மதியத்துக்கும் காலைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஒரு சாரல் வரும். ஆனால் பெரிய அளவிலே சாரல் நீடிக்காது. ஏதோ கொட்டி தீர்ப்பது போல் கனம கடு கடும் மேகம் உருவாகும். சிறிது நேரத்தில் அது பொழிந்துவிட்டு லேசாக நனைக்கும் மழையாக, லேசான மழையாக, தூறல் மழையாக பொழிந்துவிட்டு பிறகு தெளிவான வானமாகிவிடும். காற்றும் இருக்கும், சாரலும் இருக்கும், எல்லாம் கலந்த வானிலையாக இருக்கும். ஆனால் அணைகளுக்கு நீர்வரத்தை அதிக அளவு உடனடியாக கொடுக்கும் அளவிற்கு மழை பொழிவு இருக்காது. தமிழ்நாட்டிலே பாசன பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும். வரக்கூடிய நாட்களிலே பார்த்தீங்கன்னா முதலிடம் சென்னை, திருவள்ளூர் நல் அதாவது நூறு சதவீதம் உறுதியாக பெய்யக்கூடிய இடம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் கிழக்கு மேற்கு பகுதி மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் வாய்ப்பு கூடுதல் மழைக்கு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் திருக்கோயிலூருக்கு ரெண்டாவது நாள் மழைன்னா இன்றைக்கு கூட வாய்ப்பு இருக்குது. காரணம், பாலக்காட்டு கணவாயிலிருந்து நுழையக்கூடிய காற்று வட கிழக்கு திசை நோக்கி பயணிக்கும் பொழுது சேலம் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தில், நாமக்கல் மாவட்டத்தில் வெப்பமடைந்து அது கல்வராயன் மலைப்பகுதியை தாண்டி, அதாவது தெற்கு பகுதி ஆத்தூர் சேலம் வழி ஆத்தூர் சேலம் வழியாக பயணித்து அது போய் திருக்கோயிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது, கிழக்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு. ஆக இந்த நிலை தொடரும். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மழைப்பொழிவு வரக்கூடிய பதினாறாம் தேதி வரைக்கும் தொடரும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் தொடரும். ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் தொடக்க மேட்டூர், குளத்தூர் பகுதி மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதி. நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதியில் சாரல் இருக்கும், நல்ல ஒரு சாரல் இருக்கும். வால்பாறையில் சாரல் இருக்கும். செங்கோட்டையில் மேற்கே சாரல் இருக்கும். கொடைக்கானலில் சாரல் இருக்கும். தேனி மாவட்டத்தில் இதமான வெப்பநிலை மட்டுமே. கருமேகம் சூழ்ந்து ஒரு தூரல் துளியை கொடுக்கலாம் தர பெருமழைக்கு வாய்ப்பு உடனடியாக இல்லை. காற்று மறைக்கும் பகுதியாக மதுரை மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் திண்டுக்கல் மதுரை இடைப்பட்ட பகுதின்னு சொல்லலாம். இந்த பகுதியில் மட்டும் ஒரு சில ஓரிரு இடங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் ஈரோடு வடக்கு பகுதியிலையும் ஒரு இடங்களில் மழை வாய்ப்பு இருக்கிறது, தவிர உறுதி இல்லை. ஆனால் சென்னை உறுதி. இந்த வளிமண்டல சுழற்சி நிமிடத்துக்கு நிமிடம் காற்று குவியும் இடத்தை மாற்றி அமைத்து கொண்டிருக்கிற காரணத்தினால அடுத்த ஆய்வறிக்கை உருவாக்குவதற்குள்ள அந்த வளிமண்டல சுழற்சியோட தன்னுடைய அமைப்பை மாற்றி அமைக்கும். அதாவது வளிமண்டல ஒரு கடலோடு இணைந்த சுழற்சின்னா இங்கே வரும், இப்படி தீவிரம்னு சொல்லலாம். கடலோடு இணையாத வளிமண்டலத்தில் அதுவும் மூவாயிரம் கிலோமீட்டர் சரி மூவாயிரம் மீட்டர் மூவாயிரம் மீட்டர் மூணு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய அந்த உயரத்துக்கு மேலே ஆறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சியானது அங்குமிங்கும் அசைந்து கொண்டு கா இருகாற்று இணைவை மாற்றி அமைத்து கொண்டிருக்கிறது. ஆகவே வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கண்டிப்பாக வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும். டெல்டாவிற்கு ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். அதுவும் மாலை இரவு தான், கொஞ்சம் நேரம் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் உறுதி கிடையாது. இன்றைக்கு இல்லைன்னா நாளைக்கு பெய்யும், வரக்கூடிய பதினாறாம் தேதிக்குள்ளே ஓரிரு நாள் பொழியும், அப்படி தான் சொல்ல முடியும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் பெரிதாக மழை இல்லை, ஆனால் இதமான வெப்பநிலையாக இருக்கும். வெப் அதாவது ஒரு சில நேரங்கள் கொஞ்சம் புழுக்கம் அதிகரித்தால் அந்த இடத்திற்கு மாலை இரவில் மழை வரலாம். கடுமையான ஒரு உக்கிரமான ஒரு வெயிலோ புழுக்கமோ இருந்தால் அந்த இடத்துல மே மேகங்கள் சூழ்ந்து மாலை இரவில் மழை வரலாம். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. அடுத்தபடியாக இம்மாதம் இருபதாம் தேதிக்கு மேல் புதிய வளிமண்டல சுழற்சி உருவாகப் போகிறது. அதுவும் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல பெரிதாக மழை இல்லாவிட்டாலும், ஆனால் இப்போ இருக்கிற சாரலை விட இருபதாம் தேதிக்கு மேலே வரக்கூடிய மழையில் வரக்கூடிய காற்று சுழற்சியால் வரக்கூடிய அந்த மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். சாரல் இருக்கும். கணவாய் கணவாய் பகுதிகளில் காற்று பகுதிகளில் சாரல் சற்று கூடுதலாக இருக்கும். வரக்கூடிய இந்த இருபதாம் தேதிக்கு மேலே மாத இறுதி வாரத்தில் வரக்கூடிய நிகழ்வு. அதே போல் ஜூலை முதல் வாரம் வரைக்கும் அந்த நிகழ்வால் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும். அதே நேரத்தில் இரண்டாவது வாரத்தில் மழைப்பொழிவு சற்று, அதாவது கர்நாடகாவுக்கு வடக்கே மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் பகுதிகளில் தீவிரமாகி இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜூலை இரண்டாவது வாரத்தில் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும், மழை இல்லை என்று தான் சொல்லலாம். கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா பகுதிகளில் இருக்கும். தமிழ்நாட்டில் அந்த இரண்டாவது வாரத்தில் மழை வாய்ப்பு குறைவு. ஆனால் மூன்றாவது வாரத்திலிருந்து இறுதி பதினைந்து நாள் நல்ல மழை பொழிவு ஜூலையில் இருக்கும். ஜூலையில் தென்மேற்கு பருவமழை பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் தொடங்கிவிடும் என்பதனால் அதற்கு பிறகு பருவமழை தீவிரமடையும். அணைகளுக்கு நீர்வரத்தை கொஞ்சம் கொடுக்கும். ஆகஸ்டில் தான் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கும். ஆகஸ்ட் இறுதியிலிருந்து பிக்கப் ஆகும். அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழை. செப்டம்பரில் நல்ல மழை இருக்குது. அக்டோபர் மாதம் முதல் வாரம் இரண்டாவது வாரம் கூட நல்ல மழை பொழிவு இருக்குது தென்மேற்கு பருவமழை.
அதனைத் தொடர்ந்து அதாவது தென்மேற்கு பருவமழை தாமத மழை பின்னாடி தான் பெய்யும். அணைகளை நிரப்பும் மழை உடனடியாக இல்லை. மேட்டூரில் நீர் வர நீர் இருப்பு என்பது மிக குறைவாக இருக்கிறது. குடிநீர் தேவைக்கு தேவையான தண்ணீர் தான் இருக்கிறது. கண்டிப்பாக அந்த ஆகஸ்ட்லேருந்து ஜூலை பிற்பகுதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவு கூடும். ஆகஸ்ட் செப்டம்பரில் மழைப்பொழிவு கூடும். கண்டிப்பாக ஆகஸ்ட் பின்பகுதி செப்டம்பரில் கணிசமான மட்டத்தை மேட்டூருக்கு உயர்த்தும் அளவிற்கு மழை இருக்கிறது. அப்பொழுது லானினா அமைப்பும் வந்துவிடும். ஆகவே அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை காலத்தில் நெகட்டிவ் ஐஓடி வந்துவிடும். லானினா நெகட்டிவ் ஐஓடி என்றாலே தெரியும் உங்களுக்கு, வலுவான நிகழ்வை கொடுக்கும். ரெண்டும் சேர்ந்து வந்தால் வலுவான நிகழ்வு, வலுவான மழை, கடலோரத்திற்கு ப்ளஸ் ப்ளஸ் மழை, அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை என்று தான் இப்பொழுது வானிலை சுருக்கத்தில் நான் அறிவிக்கலாம். நல்ல மழை இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை நன்றாக கை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.